ஒரு 697 பேருக்கு நீங்க ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? வெறும் 97 பேருக்கு ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? 7 பேருக்கு உங்களால இந்த பாராளுமன்ற தொகுதியில ஒரு நல்லது செஞ்சு முடிஞ்சுதா? ஒரு முறை கூட சுற்றுப்பயணம் செய்யாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்கன்னா அது ஜோதிமணி தான். டிஎம்கே ஆபீஸ்ல கட்சி ஆபீஸ் இருந்தே உடனே பிடிச்சு வெளியே தள்ளிட்டாங்க. எங்கம்மா போன 4 வருஷமா ஆளவே காணோம்னு சொல்லி விரட்டி அடிக்கிற ஒரு சூழ்நிலை. 30 அடி சாலைக்கு 10 அடி மட்டும்தான் ரோடு போடுறாங்க. மணி அடிச்சிருச்சு ஜோதி மணி, மக்கள் மணி அடிச்சிட்டாங்க. உன்னை துரத்துறதுக்கு, இந்த கரூர் பாராளுமன்றத்தை விட்டு துரத்துவதற்கு மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். நம்மளுக்கு மத்தியானம் அறிவுறுத்தியிருந்தாங்க. எதுக்காகனா ஜார்க்கண்ட் மாநிலத்தில் இருக்கிற ஒரு பாராளுமன்ற காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் அவருடைய வீட்டுல கிட்டத்தட்ட 5வது நாளாக தொடர்ந்து எண்ணிட்டே இருக்காங்க. 300 கோடிக்கு மேல பணமா ரொக்கமாக கைப்பற்றி இருக்கிறார். பூராமே கரன்சி நோட்டு. காங்கிரஸ் ஆளுகின்ற அத்தனை மாநிலங்களிலும் இது போன்ற ஊழலை செய்து எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும், மக்களை ஏமாற்ற வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஒரு மாநிலத்தை அழிவுப்பாதைக்கு இழுத்துச் செல்கின்ற கட்சி என்று ஒன்று இருக்கிறது என்றால் அது காங்கிரஸ் தான். அந்த காங்கிரஸை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை, காங்கிரஸ் கட்சியை இந்த ஊரை விட்டுமல்ல இந்த நாட்டை விட்டு விரட்டி அடிக்க வேண்டும். அது பாரதிய ஜனதா கட்சியினால் மட்டுமே முடியும் என்று சொல்லி இங்க ஒரு காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். சகோதரி ஜோதிமணி அவர்கள் 2019 6,95,697 ஓட்டுல ஜெயிச்சாங்க, ஓட்டு வாங்கி ஜெயிச்சாங்க. இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த மேடையில் நான் ஒரே ஒரு கேள்வியை பாராளுமன்ற உறுப்பினருக்கு வைக்கிறேன். 6,95,697 ஓட்டுல நீங்க மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சு ஜெயிக்க வச்சாங்களே, அந்த மக்களுக்கு 6,95,000 விட்டுருங்க, ஒரு 697 பேருக்கு நீங்க ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? இல்ல வெறும் 97 பேருக்கு ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? எதுவுமே வேண்டாம். 7 பேருக்கு உங்களால இந்த பாராளுமன்ற தொகுதியில ஒரு நல்லது செஞ்சு முடிஞ்சுதா? எதுவுமே கிடையாது. அந்த பாராளுமன்ற உறுப்பினரால இந்த பாராளுமன்றத்திற்கு ஒரு சாபக்கேடு, ஒரு மலிவான அரசியலை முன்னெடுத்து செல்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்தியாவிலேயே ஒருத்தர் இருக்காங்கன்னா அது ஜோதிமணி மட்டும்தான். அதே போல இந்த 5 ஆண்டுல அவங்க என்னென்ன சாதனை அப்படின்னு நினைச்சு செஞ்சாங்க, அது மக்களுக்கு எப்படிப்பட்ட வேதனை அப்படிங்கறத நான் பட்டியலிடுறேன். 2020ல முழுசா அவங்க தொகுதி பக்கமே இந்த பாராளுமன்றத்துல கரூர், கிருஷ்ணராயபுரம், அரவக்குறிச்சி, வேடசந்தூர், மணப்பாறை, விராலிமலை 6 சட்டமன்ற தொகுதி வருது. இந்த 6 சட்டமன்ற தொகுதியிலுமே 2020ல ஒரு முறை கூட சுற்றுப்பயணம் செய்யாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்கன்னா அது ஜோதிமணி தான். 2021 26 நவம்பர்ல ஒரு ஸ்டண்ட் கலெக்டர் ஆபீஸ்ல மாவட்ட ஆட்சியரை கண்டித்து இந்த மாவட்ட ஆட்சியர் வந்து மிகப்பெரிய ஊழல் செய்யறாரு, அப்படியே எந்த திட்டத்தையுமே செயல்படுத்த விட மாட்டேங்கிறாருன்னு சொல்லி கூட்டணி கட்சியினுடைய ஆட்சியில 2021 26 நவம்பர் தேதி அன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு அடுத்த நாள் எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லாதனால அவங்களே அந்த போராட்டத்தை வாபஸ் வாங்கிட்டு வந்த சூழ்நிலை இந்த மாவட்டத்தில் இந்த பாராளுமன்ற உறுப்பினரால் நடந்தது. அதே போல 2022 பிப்ரவரி 1ஆம் தேதி டிஎம்கே ஆட்சி, இங்க மாரியம்மன் திருவிழா நடந்தது. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த பாராளுமன்ற உறுப்பினரை யாருமே மதிக்கல. ஒரு வேலியை தாண்டி, ஒரு தடுப்பை தாண்டி போய் சாமி கும்பிட போன ஒரு சாதனை தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் செஞ்சது. அதே போல 2022 22 மே டிஎம்கே ஆபீஸ்ல கட்சி ஆபீஸ்ல உடனே பிடிச்சு வெளியே தள்ளிட்டாங்க. நீ முதல்ல கூட்டணியிலிருந்து இருக்கிறையோ இல்லையோ முதல்ல வெளியே போன்னு சொல்லி இந்த பாராளுமன்ற உறுப்பினரை தலையை பிடிச்சு வெளியே கொண்டாந்து விட்டாங்க. அது என்னென்னமோ நாடகம் நடத்தி பார்த்தோம், எதுவுமே நடக்கல. ஆளுகின்ற ஆட்சியில கூட்டணியில் அங்க வைக்கின்ற காங்கிரஸ் வேட்பாளர்களை எதிர்த்து சுயேட்சையாக நபர்களை நிற்க வைத்து இந்த ஆளுங்கட்சி திமுகவானது காங்கிரஸை எதிர்த்து ஜெயிக்க வச்சு, அதையும் மீறியும் கொஞ்சம் கூட சூடு சொரண வெக்கம் மானம் ஈரம் எதுவுமே இல்லாம கூட்டணியில தொடர்ந்து இருக்கின்ற கட்சி அப்படின்னா சோத்துக்கு பிச்சை எடுக்கின்ற கட்சி காங்கிரஸ் கட்சி. அதே போல 2023 தொடர்ந்து இந்த வருஷத்துல முதல்ல தாந்தோணியில மக்கள் கேக்குறாங்க, எங்கம்மா போன 4 வருஷமா ஆளவே காணோம்னு சொல்லி விரட்டி அடிக்கிற ஒரு சூழ்நிலை. அதை தொடர்ந்து கடவுள், அதை தொடர்ந்து கரூர் கிழக்கு ஒன்றியத்துல எல்லாருமே கேட்டு நீங்க அந்த வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க. மக்கள் கத்துறாங்க, ஓடாத ஓடாத ஓடாதேன்னு. கேள்வி கேட்டாலே அடுத்த நிமிஷம் ஜிவ்வுன்னு வண்டியில் ஏறிட்டு ஒரு பறக்கிற சூழ்நிலை தான் இந்த ஜோதிமணிக்கு இருக்குது. மணி அடிச்சிருச்சு, ஜோதி மணி. மக்கள் மணி அடிச்சிட்டாங்க. உன்னைய துரத்துறதுக்கு இந்த கரூர் பாராளுமன்றத்தை விட்டு துரத்துவதற்கு மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். மக்கள் மணி அடித்து விட்டார்கள். எப்படி சென்னை வெள்ளத்துல திமுகவுக்கு ஒரு சாவு மணியை மக்கள் அடித்தார்களோ அதே போல இங்க கரூர் பாராளுமன்றத்தை பொறுத்தவரை மக்கள் மணி அடித்து விட்டார்கள். அது சாவு மணியாக காங்கிரஸ் கட்சிக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லி வருகின்ற 2024 தேர்தலில் காங்கிரஸ் கட்சி குறிப்பாக நிற்கின்ற ஜோதிமணியை நாம் கரூர் பாராளுமன்றத்தில் நின்னா நாம டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும். அது எப்பேற்பட்ட கூட்டணியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கட்சியில் வேட்பாளராக போட்டியிடுகின்ற ஜோதிமணியை நாம் டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும் என்று உறுதி கூறி, ஊழல் இன்னைக்கு எதுக்கு ஆர்ப்பாட்டம்? தீரஜ் சாகு அப்படிங்கிற ஒரு மதுபான உற்பத்தியாளர் அவர் வீட்டுல 300 கோடி மேல கைப்பற்றிட்டாங்க. எப்போதுமே இந்த ஜோதிமணியை பொறுத்த வரைக்கும் நேர்மை, நியாயம், என்னை மாதிரி உலகத்துல யாருமே இல்ல. என்னோட வீட்டுல வந்து இடி ரைடு பண்ணா என்னோட கதர் சேலை தான் வீட்டுல இருக்கும். ஒரே ஒரு கேள்வி இந்த நேரத்துல பத்திரிகையாளர்கள் முன்னால் நான் ஜோதிமணிக்கு வைப்பது என்னவென்றால், 2019 தேர்தலில் இந்த பாராளுமன்றத்தில் 15 லட்சம் ஓட்டுக்கு எப்படி நீங்க 200 ரூபாய் பணம் கொடுத்தீங்க? மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். எப்படி உங்களால் 200 ரூபாய் பணம் கொடுக்க முடிஞ்சது? எப்படி 30 கோடி செலவு பண்ண முடிஞ்சது? எப்படி மக்களுக்கெல்லாம் இலவச வேஷ்டி சேலைகளை கொடுக்க முடிஞ்சது? நீங்க எல்லாம் ஒரு நேர்மையான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொன்னா முதல்ல இந்த கேள்விக்கு, இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்த மேடையிலே எழுப்புகின்ற கேள்விக்கு உங்களுக்கு நீங்கள் நியாயமாகவே நேர்மையான ஆளாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டும், நீங்கள் இதுக்கு பதில் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த குறிப்பிட்டு சொல்லணும்னா ஜோதிமணி மட்டும் இல்ல, இந்த மாநகராட்சியை ஆண்டு கொண்டிருக்கிற மேயர் அது அப்படிதான். நீங்க பாத்தீங்கன்னா 30 அடி சாலைக்கு 10 அடி மட்டும்தான் ரோடு போடுறாங்க. 1வது வார்டுல தொடங்கி 48 வார்டுலயுமே அவங்க பினாமி கம்பெனி வச்சுக்கிட்டு ரோடு போடுறதுல இருந்து இந்த பென்சில் பேனா வாங்குறதுக்கு 25 லட்சம் ரூபாய் அடிச்ச மாதிரி காங்கிரஸ் மட்டும் இல்ல, திமுகவையும் இந்த நாட்டை விட்டு அகற்ற வேண்டும். நாங்களும் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். கூடிய விரைவில் இந்த மேயர் அவர்களும் சிறைக்கு செல்வது உறுதி என்று சொல்லி, ஜோதிமணி பொறுத்த வரைக்கும் மணல் அள்றதை பத்தி எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. காவேரியில் தண்ணி வள்ளினா அதுக்கு பதில் சொல்லவே சொல்லாது. வடநாட்டுல ஏதாச்சும் பிரச்சனைனா அதுக்கு பதில் சொல்லும். உள்நாட்டுல உள்ளூர்ல ஏதாச்சும் பிரச்சனைனா அதுக்கு பதில் சொல்லாது. எந்த அளவுக்கு பிரச்சனை அப்படின்னா, அவங்களோட சொந்த திருமங்கலம் தொகுதியில அவங்களோட சொந்த ஊராட்சியில மக்கள் இப்ப எல்லா ஒன்றியத்திலையுமே மக்கள் வந்து உஷாராகி விரட்டி அடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட சொந்த ஊராட்சியில அவங்களோட சொந்த ஊர்ல காலடி எடுத்து வைத்தா ஜோதிமணியை விரட்டுகிறதற்கு தயாராக மக்கள் புறப்பட்டு விட்டார்கள் என்று சொல்லி வருகின்ற காலமானது நம்முடைய நேர்மையின் தலைவர், நம்முடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் அண்ணாமலை அவர்களுடைய தலைமையிலே பொற்கால ஆட்சி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி கண்டிப்பாக தமிழகத்தில் மலர்ந்தே தீரும். அதற்கு சிம்ம சொப்பனமாக வருகின்ற 2024 தேர்தலில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக நாம் பாரதத்தை ஆட்சியில் தாமரை சின்னத்தை ஏற்றுவோம் என்று சொல்லி இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அத்துணை நம்முடைய காவி சொந்தங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அரும்பாடுபட்ட நம்முடைய அனைத்து மண்டல நிர்வாகிகளும், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த வடக்கு நகரத்தைச் சேர்ந்த தலைவர் வடிவேல் உட்பட அனைத்து நிர்வாகிகளுக்கும், அனைத்து மண்டல தலைவர்களுக்கும், அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும், மாநில நிர்வாகிகளுக்கும், அனைத்து சட்டமன்ற நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.